நாகை மாவட்டத்தில் பருவம் தவறி பெய்து வரும் மழையினால் ஆயிரக்கணக்கான ஏக்கர் நெற்பயிர்கள் தண்ணீரில் சாய்ந்துள்ள நிலையில் நிவாரணம் வழங்குவதற்கான கணக்கெடுப்பு பணிகளை தொடங்க வேண்டும் என்று விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
நாகை மாவட்டத்தில் நடப்பு பருவத்தில் 62,000 ஹெக்டேர் பரப்பளவில் சம்பா பருவ நெல் சாகுபடி நடைபெற்றது. இந்த நிலையில் சாகுபடி செய்யப்பட்ட நெற்பயிர்கள் தற்பொழுது அறுவடைக்கு தயார் நிலையில் இருந்தன. மாவட்டத்தில் சுமார் 50,000 ஹெக்டேர் அளவுக்கு விளைச்சல் எட்டியுள்ளது. இந்நிலையில் கடந்த 2 நாட்களாக மாவட்டத்தில் பருவம் தவறிய மழை ஆங்காங்கே சூறைக்காற்றுடன் பெய்து வருகிறது. இதனால் விளைந்த நெற்கதிர்கள் பாய் போட்டது போல சேற்றில் சாய்ந்தன. இதையடுத்து விவசாயிகள் பயிரில் தேங்கிய தண்ணீரை வடிய வைக்கும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். ஆனால் தாழ்வான பகுதியில் மழை வெள்ளம் வடிய முடியாமல் தண்ணீரில் சாய்ந்த பயிர்கள் முளைத்து விவசாயிகளுக்கு பெரும் சேதம் ஏற்பட்டுள்ளது. இதுபோல உளுந்து பயிர்கள் மெழுகு பருவத்தில் விளைந்த பயிர்களில் தெளிக்கப்பட்டது. அந்த உளுந்து பயிர்களும் தொடர் மழையினால் முளை அழுகி சேதமடைந்துள்ளது. மாவட்டத்தில் திருக்குவளை, வேளாங்கண்ணி, சங்கமங்கலம், அழிந்தமங்கலம், பாலையூர், தலைஞாயிறு, பிரதாபராமபுரம், வாழக்கரை, மேலப்பிடாகை, வலிவலம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலும் அறுவடைக்கு தயாராக இருந்த பல்லாயிரக்கணக்கான ஏக்கர் பயிர்கள் சாய்ந்துள்ளன. இதனால் சேற்றோடு சேராக நெல்மணிகள் காணப்படுகிறது. எனவே விவசாயிகள் இன்னல் தீர்க்கும் பொருட்டு உடனடியாக அரசு பயிர் சேதம் குறித்து கணக்கெடுக்கும் பணியினை மேற்கொள்ள வேண்டும், பயிர்களுக்கு உரிய நிவாரணம் வழங்க வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்த வண்ணம் உள்ளனர். இந்த பயிர் சேதம் குறித்து விவசாயி மாரிமுத்து என்பவர் கூறுகையில்,
பயிர் வீணாக போயிட்டு, கருதுகள் வீணாக போயிட்டு, எல்லாம் படிஞ்சு போய் வீணாக போய் கிடக்கு. அதுக்கான தக்க நடவடிக்கை அரசாங்கம் எடுக்கணும்னு நாங்கள் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த விவசாயமெல்லாம் மழை பெஞ்சு சுத்தமாக சாஞ்சு போய் அடியோட அப்படியே மட்டமாக பாய் போட்ட மாதிரி போயிட்டு இப்போ உளுந்து பயிர் அடிச்சிருக்கோம். அந்த மழைனால முளைச்சி வந்தது எல்லாமே அழிவு வீணாக போயிட்டு அரசாங்கம் உரிய நிவாரணம் கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
இப்போ பயிர் பூரா சாஞ்சு மழையில இப்போ ரொம்ப அழுவி வீணாக போயிட்டு, எடுத்து கட்டியும் அதுவும் அழுவி போயிட்டு, பயிர் அடித்தோம் அதுவும் சுத்தமாக தண்ணியில போயிட்டுங்க.
நாகை மாவட்டத்தில் விவசாயிகள் தற்போது பெய்த மழையினால் மிகுந்த இன்னல்களுக்கு ஆளாகியுள்ளனர். அதாவது அறுவடைக்கு தயாராக இருந்த பயிர்கள் சங்கமங்கலம், அழிஞ்சமங்கலம், பாலையூர் உள்ளிட்ட பகுதிகளில் ஆயிரக்கணக்கான ஏக்கர் நிலங்கள் தற்போது சேற்றோடு சேற்றாக மடிந்து காணப்படுகிறது. குறிப்பாக தற்போதைய மழையினால் இந்த பயிர்கள் படுத்து பாய் போட்டது போல காணப்படுகிறது. இதனால் விவசாயிகள் கடுமையான இன்னல்களுக்கு ஆளாகியுள்ளார்கள். அவர்களுடைய பொருளாதாரத்திற்கு, அதாவது அவர்கள் பயிரிட்ட காசு கூட இதில் கிடைக்குமா என்பது கேள்விக்குறியாக உள்ளது என கூறுகிறார்கள். விவசாயிகளுடைய வாழ்வாதாரம் செழிக்க அவர்களுக்கு தேவையான உரிய நடவடிக்கைகளை மாநில அரசானது எடுக்க வேண்டும் என்பது இந்த விவசாயிகளின் பிரதான கோரிக்கையாக உள்ளது. நாகையிலிருந்து DD Tamil மற்றும் ஆகாசவாணி செய்திகளுக்காக செல்வன் ஜெபராஜ்.